Audio Jungle.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So அடுத்த அறிவிப்பு எப்பொழுது, பிசிக்கான அறிவிப்பு எப்பொழுது மற்றும் எப்போ ORDER COPY வரும் அப்படின்னு சொல்கிற இரண்டு தகவல்களை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ அடுத்த அறிவிப்பு பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு ORDER COPY பற்றின டீட்டெயில் சொல்கிறேன், அடுத்த அறிவிப்பை பற்றி சொல்கிறேன். ஸோ ORDER COPY வந்து எப்போ இஷ்யூ பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரீசெண்டாக ஒரு ஃபேக்ஸ் மெசேஜ் வந்திருக்கு. அது என்ன சொல்லியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதில் 8th அன்னைக்கு கமிங் டியூஸ்டே, that means என்னைக்கு எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வெளிவரும் சொன்னாங்களோ அதே நாளில் வந்து உங்களுக்கு ORDER COPY வந்து இஷ்யூ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அன்னைக்கு சிஎம் ஆஃபீஸில் வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி கண்டக்ட் பண்ணி, ஸோ ஒரு குறிப்பிட்ட கேண்டிடேட்ஸை கூப்பிட்டு அவங்களுக்கு ORDER COPY இஷ்யூ பண்ணிடுவாங்க. ஸோ அவங்களுக்கு இஷ்யூ பண்ண கையோட ஸோ இங்கே செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு ORDER COPY இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ எந்த யாரும் வரி பண்ணிக்காதீங்க. அன்றைய தினமே 8ஆம் தேதியும் உங்களை கூப்பிட்டு ORDER COPY தரலாம், அல்லது 9, 10ன்னு சொல்லிட்டு மறுநாள் புதன் வியாழனில் வந்து உங்களுக்கு ORDER COPY உங்களுக்கு கைக்கு வந்துடும். ஸோ 8லேருந்து ஒரு 3 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு ORDER COPY கண்டிப்பாக கையில் வந்துடும். ஸோ ORDER COPY வாங்கிட்டு ரெடியாக இருங்க. உங்களுக்கு ட்ரைனிங் வந்து 14ஆம் தேதி, அதாவது வருகிற திங்கள் அல்லாமல் அடுத்த திங்கட்கிழமை உங்களுக்கு ட்ரைனிங் கமென்ஸ் ஆகுது. ஸோ மார்ச் 14 எல்லாருமே ட்ரைனிங்குள்ளே என்டர் ஆக போறீங்க. 43 சென்டர்லையும் இதுதான் ரீசெண்டாக வந்து ஃபேக்ஸ் மெசேஜின் அடிப்படையில் உங்களுக்கு நாங்கள் பதிவு பண்ண வேண்டிய தகவல். ஸோ எல்லாருமே வெரி ஹாப்பியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இந்த நியூஸ் கேட்டவுடனே. ஸோ இப்போ ட்ரைனிங்கில் தவற விட்டவர்கள், இந்த எக்ஸாம் ஃபைல்லாம் ஆயிருக்க மாட்டாங்க, எல்லாருமே பாஸ் தான் இருப்பீங்க. எக்ஸாமில் மார்க் வரல கட் ஆஃப்ல, அந்த மாதிரி வராமல் தவற விட்டவர்கள் அனைவருமே அடுத்த எக்ஸாமுக்கு வெல் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஏன்னா இவங்க ட்ரைனிங் போயிட்டாங்களே, இப்போ அடுத்த எக்ஸாமில் செலக்ட் ஆகி நீங்களும் ட்ரைனிங் போகணும்ல. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து இப்பயே ப்ரிப்பேர் ஆக ஆரம்பிங்க. ஏன்னா கூடிய விரைவில் பிஎஸ்சிக்கான அறிவிப்பு வெளிவருது அப்படின்னு சொல்லிட்டு நான் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வந்த அன்னைக்கே சொன்னேன். ஸோ எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் இப்போ 8ஆம் தேதி வரப்போகுதுன்ற ஒரு இன்ஃபர்மேஷன் தகவல் பதிவு பண்ணும்போதே நான் கூட பதிவு பண்ணியிருந்தேன். ஸோ அறிவிப்புன்றது வெளிவரத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ வந்ததுக்கப்புறம் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் காலத்தை தள்ளி போட்டிங்கன்னா டெஃபினட்டாக you will lose your marks, you will lose your grade அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பாக உங்களுக்கான மார்க்கும் போயிடும், நெக்ஸ்ட் வேலை கிடைக்கிறதுன்றதும் போயிடும். ஸோ இப்போவே உங்களுடைய ப்ரிப்பரேஷனை ஸ்டார்ட் பண்ணுங்கள். All the very best for your preparation, ஓகேங்களா? ஸோ ட்ரைனிங் போகிற அனைவருக்குமே முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ எல்லாருமே நல்லபடியாக ட்ரைனிங் போயிட்டு நல்லபடியாக முடிச்சுட்டு வாங்க. ஸோ காவலர்களாக வெளியே வாங்க, உங்கள் கனவோட வெளியே வாங்க. Thank you.